கும்பாதிரியின் ஒரு குட்டி மறைக்கல்வி. மறைக்கல்வி எண் மூன்று, கத்தோலிக்க திரு அவை. கத்தோலிக்க திரு அவை என்றால் என்ன? கத்தோலிக்க என்ற வார்த்தை கத்தோலிக்கோஸ் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகிறது. அதன் பொருள் உலகளாவிய அல்லது பரந்த அல்லது அனைத்தையும் உள்ளடக்கிய என்பதாகும். திரு அவை என்பது எக்லேசியா என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகிறது. அதன் பொருள் கூட்டம் என்பதாகும். எனவே கத்தோலிக்க திரு அவை என்பது உலகளாவிய திருக்கூட்டம் அல்லது அனைவரையும் உள்ளடக்கிய திரு அவை என பொருள்படும். அனைவரையும் உள்ளடக்கிய என பொருள்படும்படி முதன் முதலாக புனித லூக்கா திருத்தூதர் பணிகள் நூலில் திருச்சபையார் யாவரும் என எழுதுகிறார். மறைசாட்சியான அந்தியோக் நகர இக்னாசியுஸ் ஸ்மிர்னேயருக்கு எழுதிய கடிதத்தில் முதன் முதலாக கத்தோலிக்க என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். எங்கே கிறிஸ்து இருக்கிறாரோ அங்கே கத்தோலிக்க திரு அவை இருக்கிறது என எழுதுகிறார். இந்த கத்தோலிக்க திரு அவையை நிறுவியவர் யார்? இந்த கத்தோலிக்க திரு அவையை நிறுவியவர் கிறிஸ்து. புனித மத்தேயு இயேசுவின் வார்த்தைகளை இவ்வாறு எழுதுகிறார். உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மீது என் திரு அவையை கட்டுவேன். இயேசு நிறுவிய இந்த கத்தோலிக்க திரு அவையை பற்றி விளக்கும் போது மனிதரின் ஒளி என்ற இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏட்டு எண் எட்டு கூறுகிறது, கிறிஸ்துவால் நிறுவப்பட்ட திரு அவை கத்தோலிக்க திரு அவையில் உள்ளது. அது தூய பேதுருவின் வாரிசாலும் அவருடன் பிணைப்பில் உள்ள ஆயர்களாலும் ஆளப்படுகிறது. யாரெல்லாம் கத்தோலிக்க திரு அவையை சார்ந்தவர்கள்? திருமுழுக்கு பெற்றவர்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள். ஆனால் அனைத்து கிறிஸ்தவர்களும் கத்தோலிக்க திரு அவையை சார்ந்தவர்கள் அல்ல. அப்படியானால் யாரெல்லாம் கத்தோலிக்க திரு அவையை சார்ந்தவர்கள்? மனிதரின் ஒளி என்ற இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏட்டு எண் பதினான்கும் திரு அவை சட்டம் இருநூற்றி ஐந்தும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை இணைக்கும் மூன்று பிணைப்புகளை பற்றி கூறுகின்றன. யாரெல்லாம் ஒரே நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார்களோ, யாரெல்லாம் ஒரே அருள் அடையாளங்களை கொண்டுள்ளார்களோ, யாரெல்லாம் இயேசுவால் நிறுவப்பட்டு தூய பேதுருவின் வாரிசுகளை தலைமையாக கொண்ட திரு அவை ஆளுகை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரும் சேர்ந்து கத்தோலிக்க திரு அவையை உருவாக்குகிறார்கள். இந்த அனைத்து திரு அவைகளிலும் ஒரே நம்பிக்கை, அதில் எந்த மாற்றம் இல்லை. நம்பிக்கையின் அடிப்படையில் பிரிந்த திரு அவைகள் கத்தோலிக்க திரு அவை இல்லை. பிரிந்த திரு அவைகளுக்கும் கத்தோலிக்க திரு அவைக்கும் நம்பிக்கையில் மிகப்பெரிய வேறுபாடு உள்ளது. எடுத்துக்காட்டாக லூத்தரன் திரு அவை நம்பிக்கையினால் மட்டுமே மனிதன் மீட்கப்படுகிறான் என நம்புகின்றது. ஆனால் கத்தோலிக்க திரு அவை மனித நம்பிக்கையினாலும் மேலும் இறையர்களால் தூண்டப்பட்ட நம்பிக்கையின் செயல்களாலும் மீட்கப்படுகிறான் என நம்புகிறது. ஒரே அருள் அடையாளங்கள், அதாவது திருவருட்சாதன ஏழு திருவருட்சாதனங்கள். எடுத்துக்காட்டாக சில பிரிவினை திரு அவைகள் நற்கருணை, ஒப்புரவு, குருத்துவம், திருமணம் போன்ற அருள் அடையாளங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. கத்தோலிக்க திரு அவை சார்ந்த திரு அவைகளில் இந்த ஏழு அருள் அடையாளங்களும் உள்ளன. ஆனால் அவை நிறைவேற்றப்படும் வழிபாட்டு முறைகளில் வேறுபாடு காணப்படலாம். திரு அவையின் ஆளுகை. எடுத்துக்காட்டாக ரஷ்யன் மரபு வழி திரு அவையில் கத்தோலிக்க திரு அவையை போன்ற ஒரே நம்பிக்கையும் ஒரே அருள் அடையாளங்களும் இருந்தாலும் திருத்தந்தையின் தலைமையை ஏற்றுக்கொள்வதில்லை. திரு அவையின் ஆளுகை பொறுத்தவரையில் கத்தோலிக்க திரு அவையில் உள்ள பல வழிபாட்டு முறைகளை பின்பற்றும் ஒவ்வொரு திரு அவையிலும் அந்த குறிப்பிட்ட திரு அவைக்கென முதுபெரும் தந்தையர்கள் அல்லது அதிபேராயர்கள் தலைவர்களாக இருந்தாலும் அனைத்து திரு அவைகளும் திருத்தந்தையின் தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஒரே நம்பிக்கையும் ஒரே அரு அருளடையாளங்களையும் ஒரே திரு அவை ஆளுகையும் கொண்டுள்ள கத்தோலிக்க திரு அவையை வழிபாட்டு முறையின் அடிப்படையில் இரண்டு பெருங்கூறுகளாக பிரிக்கலாம். அவை கிழக்கத்திய வழிபாட்டு மரபு மற்றும் மேற்கத்திய அல்லது லத்தீன் வழிபாட்டு மரபு. லத்தீன் அல்லது மேற்கத்திய வழிபாட்டு மரபு உரோமை கத்தோலிக்க திரு அவை. கிழக்கத்திய வழிபாட்டு முறையில் கல்தேய மரபு, கல்தேய கத்தோலிக்க திரு அவை, சிரோ மலபார் கத்தோலிக்க திரு அவை, அலெக்சாண்டிரிய வழிபாட்டு மரபு, காப்டிக் கத்தோலிக்க திரு அவை, எரித்ரியன் கத்தோலிக்க திரு அவை, எத்தியோப்பியன் கத்தோலிக்க திரு அவை, அந்தியோக்கிய வழிபாட்டு மரபு, மேரனைட் திரு அவை, சிரிய கத்தோலிக்க திரு அவை, சிரோ மலங்கரா கத்தோலிக்க திரு அவை, பைசாண்டைன் வழிபாட்டு முறை, அல்பேனிய கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, பெல்ராசிய கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, பல்கேரிய கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, குரோஷிய கத்தோலிக்க திரு அவை, கிரேக்க பைசாண்டைன் கத்தோலிக்க திரு அவை, ஹங்கேரிய கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, இத்தாலோ அல்பேனிய கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, மாசிதோனியன் கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, மெல்கைட் கத்தோலிக்க திரு அவை, ருமேனிய கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, ரஷ்ய பைசாண்டைன் கத்தோலிக்க திரு அவை, ருத்னேனியன் கத்தோலிக்க திரு அவை, ஸ்லோவாக்கா கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, உக்ரேனிய கிரேக்க கத்தோலிக்க திரு அவை, அர்மேனிய வழிபாட்டு மரபு, அர்மேனிய கத்தோலிக்க திரு அவை. லத்தீன் மேற்கத்திய வழிபாட்டு மரபு ஒன்று, கிழக்கத்திய வழிபாட்டு மரபில் பைசண்டைன் வழிபாட்டு மரபு பதினான்கு, அந்தியோக்கிய வழிபாட்டு மரபு மூன்று, அலெக்சாந்திரிய வழிபாட்டு மரபு மூன்று, கல்தேய வழிபாட்டு மரபு ரெண்டு, அர்மேனிய வழிபாட்டு மரபு ஒன்று. இவை அனைத்தும் இந்த இருபத்தி நான்கு வழிபாட்டு மரபை சார்ந்த அனைத்து திரு அவைகளும் சேர்ந்து தான் கத்தோலிக்க திரு அவை. அப்படி என்றால் ரோமன் கத்தோலிக்க திரு அவை என்றால் என்ன? வினாவிற்கான பதிலை இரண்டு வகைகளில் அணுகலாம். ஒன்று, திருத்தந்தையை தலைமையாக கொண்ட மேற்கத்திய அல்லது லத்தீன் வழிபாட்டு முறையை பின்பற்றும் திரு அவையை ரோமன் கத்தோலிக்க திரு அவை எனலாம். இரண்டாவது அணுகுமுறையாக திருத்தந்தை லத்தீன் அல்லது மேற்கத்திய வழிபாட்டு முறையை பின்பற்றும் திரு அவையின் தலைவர் மட்டுமல்ல, பிற வழிபாட்டு முறைகளை பின்பற்றும் திரு அவைகளை கொண்ட கத்தோலிக்க திரு அவையின் தலைவர். கத்தோலிக்க திரு அவையை சேராத பிற திரு அவைகளும் கத்தோலிக்க என்ற வார்த்தையை பயன்படுத்துவதால் திருத்தந்தையின் தலைமையை ஏற்றுக்கொண்ட கத்தோலிக்க திரு அவையை ரோமன் கத்தோலிக்க திரு அவை எனவும் அழைக்கிறார்கள். நன்றி. மீண்டும்.